வணக்கம், இது VNR LAW TALKIES. பொதுவா மனிதன் உயர்ந்தவனா விலங்கு உயர்ந்ததா என்று கேட்டால் டக்கென்று பதில் சொல்வார்கள். மனிதன் 6 அறிவு படைத்தவன், விலங்கு 5 அறிவு படைத்தது. அதனால் மனிதனே உயர்ந்தவன், மனிதத்தன்மையே உயர்ந்தது, மிருகத்தன்மை கொடூரமானது, கொடியது. ஆனால் உண்மையில் மனிதன் தான் கொடியவன், மிருகம் அத்தனை கொடிதானதல்ல. மிருகம் பசிச்சா வேட்டையாடும், பசிச்சா வேட்டையாடும், இல்ல படுத்து தூங்கும். சிங்கம்லாம் பாத்தீங்கன்னா பல நேரம் தூங்கிட்டு தான் இருக்கும். பசித்தால் மட்டுமே அந்த 5 நிமிஷம் தான் வேட்டையாடும், மிச்சம் 24 நேரம் தூங்கிட்டு தான் இருக்கும். ஆனா மனிதன் மட்டுமே மதத்தின் பேரால், மொழியின் பேரால், இனத்தின் பேரால், நாட்டின் பேரால் மிகப்பெரிய யுத்தங்களை நடத்துகிறான், படுகொலைகளை செய்கிறான். இந்த கொடிய குணம் விலங்கிடம் கிடையாது. அதனால இனி நம்ம விலங்கு குணம், அவன் விலங்கை போல மிருகம் மாதிரிப்பா அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, மனிதனை மாதிரிப்பா சொல்லுங்க. மனிதன் தான் ரொம்ப கொடியவனா இருக்கான். ஏன்னா நம்ம பாக்குறோம், பாலஸ்தீனம், இஸ்ரேல், ஈரான் தொடர்ந்து இந்த சர்ச்சையை எல்லாரும் செய்தித்தாள பார்த்துட்டு தான் இருப்பீங்க. இன்று ஒரு படுகொலை நடந்திருக்கிறது. இஸ்மாயில் ஹனியே, இஸ்மாயில் ஹனியே பாலஸ்தீன மக்களால் மிகவும் நேசிக்கப்படக்கூடிய ஒரு தலைவர், பாலஸ்தீனத்தின் முன்னாள் பிரதமர். இன்றைய நிலைமையில் அவர் ஒரு அமைதி புறாவாக இருந்தவர். இன்று அவர் பாலஸ்தீன மக்களின் குரலை உலக அரங்குக்கு எடுத்து செல்பவராக இருந்தவர். கிட்டத்தட்ட இலங்கையில் ஆண்டன் பாலசிங்கம் இருந்தார் இல்லையா, அது மாதிரி கிட்டத்தட்ட ஒரு வெளியுறவு சம்பந்தமான ஒரு வெளிநாட்டு தூதுவர் போல வெளிநாட்டு அதிபர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்துவது, பாலஸ்தீன மக்கள் சார்பாக வெளிநாட்டு துணை ஜனாதிபதிகளை பார்ப்பது, வெளிநாட்டு எதிர்கட்சி தலைவர்களை பார்ப்பது, சர்வதேச அரங்குகளில் பேட்டி கொடுப்பது, இது போன்ற வெளியுறவு சம்பந்தப்பட்ட விஷயங்களை பார்த்து கொண்டிருந்த ஒரு அமைதி புறா. அது மட்டும் இல்லாமல் இந்த யுத்தத்தை, பாலஸ்தீனம் இஸ்ரேல் இந்த இரு நாடுகளுக்கான யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று ஒவ்வொரு பேட்டியும் சொல்லியிருக்கிறார். அந்த அமைதி புறா தான் என்று ராக்கெட் லாஞ்சர் மூலமாக சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கிறது. இந்த படுகொலை மிடில் ஈஸ்டை உலுக்கி இருக்கிறது. இது ஈரானோட உச்சக்கட்ட அதிபர் காமேனி அவர் ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு, இதற்கான தக்க பதிலடி கொடுக்கப்படும். தக்க பதிலடி கொடுக்கப்படும். உடனடியாக ஊடகங்கள் என்ன செய்து, உலகப்போர், மூன்றாம் உலகப்போர் வருமா? ஏன்னா நமக்கு தெரியும், முதலாம் உலகப்போர் பல லட்சம் பேர் செத்தாங்க, இரண்டாம் உலகப்போர் பல கோடி பேர் செத்தாங்க, மூன்றாம் உலகப்போர் வந்தா இந்த பிளானட்டே இருக்காது.
எர்த்துங்கிற பிளானட்டே இருக்காது. ஏன்னா இன்று பல நாடுகளில் அதிகாரப்பூர்வமா அணுகுண்டு வச்சிருக்கோம். பல நாடுகளில் அதிகாரப்பூர்வம் இல்லாத ஆயுதங்கள், பல்வேறு ரசாயன ஆயுதங்கள் வச்சிருக்காங்க. சோ இனிமேல் போர், உலக போர்னு வந்துட்டா இந்த உலகம் தாங்காது, உலகம் இருக்காது. அதனால் இங்க இருக்கக்கூடிய நிலத்தை சுரண்டுபவர்கள், மனித வளத்தை சுரண்டக்கூடியவர்கள் அத்தனை எளிதாக இந்த பூமியை அழித்து விட மாட்டார்கள். அதனால பல ஊடகங்களை சொல்ற மாதிரி மூன்றாம் உலகப் போர் வந்து விடுமோ அப்படிலாம் பயப்படாதீங்க. மூன்றாம் உலகப் போர்லாம் வரவே வராது. ஆனால் இன்று இஸ்மாயில் ஹனியே என்ற ஒரு அமைதி புறா படுகொலை செய்யப்பட்டதன் மூலமாக நிறைய படுகொலைகள் யுத்தம் என்ற பெயரிலோ அல்லது மறைமுக நடவடிக்கைகளாலோ நிறைய உயிரிழப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் மிடில் ஈஸ்ட்ல. இஸ்ரேல் மக்களுக்கும் ஆபத்து, ஈரான் மக்களுக்கும் ஆபத்து, பாலஸ்தீனிய மக்களுக்கும் ஆபத்து. இந்த மூன்று நாட்டு மக்களுக்கும் மிக மிக ஆபத்தான நிலையில் இருக்கிறார்கள். ரொம்ப கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்கிறதுனா அமெரிக்காவும் யூரோப்பும். ஏன்னா நமக்கு தெரியும், 1920லயே வளைகுடா நாடுகள்ல மிகப்பெரிய அளவுல பெட்ரோல் வளம் இருக்கிறத கண்டுபிடிச்சிடுறாங்க விஞ்ஞானிகள். அப்போது இருந்து அமெரிக்கன் பெட்ரோல் லாபி மிக ஸ்ட்ராங்கா தன்னுடைய வலிமையை வந்து மிடில் ஈஸ்ட்ல வந்து விரிக்குது. கிட்டத்தட்ட வளைகுடா நாடுகள் எல்லாத்தையுமே கிட்டத்தட்ட தன்னோட கண்ட்ரோல் கீழே கொண்டு வந்துருச்சு. இப்ப வந்து நீங்க பெட்ரோல் வாங்கினா நீங்க டாலர்ல தான், அமெரிக்க டாலர்ல வாங்கணும். இப்ப இந்தியன் ருபீஸ் கொடுத்து வாங்க. இப்ப ஈரான் வந்து நமக்கு வந்து பெட்ரோல் தர்றேன்னு சொல்லிச்சு. 2019ல நம்ம வந்து முடியாதுன்னு சொல்லிட்டோமே. ஏன் சொன்னோம்? அமெரிக்கா இருக்குது, நம்ம அமெரிக்காட்ட பணம் கொட்டி கொடுத்து வாங்குமே தவிர ஈரான்ட்ட வாங்க மாட்டோம். வெனிசுலா நமக்கு சீப்பா தர்றேங்குது, நம்ம வாங்க மாட்டோம். நம்மனா நம்ம இல்ல, இங்க இருக்கக்கூடிய வலதுசாரி அரசியல்வாதிகள் 2014ல இருந்து யார் ஆள்றான்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதனால நம்ம வந்து இதுல குறிப்பிட்டு, ஏன்னா சர்வதேச அரசியல் பேசுறதுனால நம்முடைய அரசியல்வாதிகளை வந்து நம்ம இந்நேரம் ரொம்ப குறிப்பிட்டு சொல்ல வேண்டியதில்லை. ஆனா என்ன சொல்ல வேண்டியிருக்குன்னா, இங்கு இப்பொழுது 2019ல வந்து காங்கிரஸ் தலைமையிலான அரசோ அல்லது கூட்டணி அரசோ இருந்திருந்தால் ஈரான்ல கண்டிப்பா நம்ம பெட்ரோல் வாங்கியிருப்போம், அமெரிக்காக்காரருக்கு பயந்திருக்க மாட்டோம். ஆனா இந்த வலதுசாரிகள் பொதுவாகவே எஸ் பாஸ் எஸ் பாஸ் என்று சொல்லக்கூடியவர்கள் தன்னுடைய எஜமானர்களுக்கு. வீரமெல்லாம் பொதுமக்கள்கிட்ட தான், எஜமானர்கிட்ட எஸ் பாஸ் சொல்லக்கூடியவர்கள். புரிஞ்சுக்கங்க நான் எதை சொல்றேன். ஏன்னா அமெரிக்காவையும் ரஷ்யா, ஏன்னா சீனா வந்து நம்முடைய இடங்களை நம்முடைய கிராமங்களை கபலீகரம் செய்துன்னு பல்வேறு ஊடகங்கள், காங்கிரஸ் போன்ற முக்கிய பிரதான கட்சிகள் குற்றம் சாட்டுது. இது வரை அது சம்பந்தமா பாஜக என்ன பதில் சொல்லியிருக்கு? இது சம்பந்தமா பாராளுமன்றத்தில் ஏதாவது விவாதம் நடந்திருக்கா? பிரதமர் நரேந்திர தாமோதர்தாஸ் வந்து ஏதாவது பதில் சொல்லியிருக்காரா? அமெரிக்கா நம்ம வந்து ஈரான்ல பெட்ரோல் வாங்கினான்னு சொன்னா வாங்கக்கூடாதுன்னு சொல்லுது.
அப்ப பிஜேபியோட நிலைப்பாடு என்ன? ஈரான் வந்து நம்ம வந்து இந்தியன் ருபீஸ்லயே தர்றேன்னு சொல்லுது, விலை மிக குறைவா தர்றேன்னு சொல்லுது. விலை குறைவா கொடுத்தா இந்தியால வந்து பெட்ரோலை வந்து ஒரு 35 ரூபாய்க்கு கொடுக்கலாம், டீசலை 25 ரூபாய்க்கு கொடுக்கலாம், கேஸை 240 ரூபாய்க்கு கொடுக்கலாம். இந்த சூழ்நிலை இருக்கு. இதுதான் ஜியோ பாலிடிக்ஸ், தெரிஞ்சுங்க. ஆனா நம்ம வாங்கல, நம்மளுடைய வலதுசாரி அரசியல்வாதிகள் வாங்க மறுக்கிறாங்க. அமெரிக்க எஜமானர்கள் கோபித்துக் கொள்வார்கள். சோ இதே இது நம்ம காங்கிரஸ் தலைமையிலான ஆட்சி இருந்தா வேற மாதிரி இருந்திருக்கும். கண்டிப்பான முறையில காங்கிரஸ் வாங்கியிருக்கும். இப்படித்தான் அமெரிக்கா ஏற்கனவே ஜவஹர்லால் நேரு 1964 மறைந்த போது மிகப்பெரிய நெருக்கடி கொடுக்குது. ஏன்னா ரெண்டு பிளாக் இருந்துச்சு உலகத்துல, உங்களுக்கு தெரியும். ஒண்ணு communist bloc, Soviet Russia, USSR சொல்லுவாங்க, சோவியத் ரஷ்யா. இன்னொரு பக்கம் முழுக்க முழுக்க கேபிட்டலிஸ்ட் நாடு, முதலாளித்துவ நாடு அமெரிக்கா. இந்த ரெண்டு பிளாக் பக்கம் ஏதாவது ஒரு பக்கம் இருக்கணும்னு நினைச்ச நேரத்துலதான் நேரு வந்து சோசியலிஸ்ட் டெமோக்ராட், சோசியலிஸ்ட் அரசு அப்படியே ஒரு புது சித்தாந்தத்தை கொடுக்குறாரு. பஞ்சசீல கொள்கையை வகுக்கிறாரு. எந்த ஒரு நாட்டோட ஒரு சார்பு அரசியல் எடுக்காம இந்தியா என்பது தனிப்பட்ட ஒரு அரசியல் எடுக்கிறாரு. இந்தியா வந்து எதோட சாராது, நம்ம வந்து சுயசார்புல வாழ்வோம் அப்படிங்கறத எடுக்கிறாரு. இந்தியா வந்து ஒரு வலிமையான நாடா மாறுது. இதே தான் நம்ம பெருந்தலைவர் காமராஜர் செஞ்சார். ஏன்னா 1964 ஜவஹர்லால் நேரு மறைந்துடுறாரு. மறைஞ்சா இந்தியாவோட ஒட்டுமொத்த சுமை பெருந்தலைவர் காமராஜர் தோள்ல வருது. அப்ப அமெரிக்கா நெருக்கடி கொடுக்குது இந்தியாவுக்கு. காமராஜர் செஞ்ச முத வேலை ரஷ்யாவுக்கு பிளைட் ஏறி போறாரு. ரஷ்யாவுக்கு பிளைட் ஏறி போய் நான் உங்களை நண்பன் என்பதை தெரிவிக்கிறார். அங்கிருந்த சோவியத் தலைவர்கள் கோசிஜின், பிரஷ்னேவ் போன்ற மிக பெரும் தலைவர்கள் பெருந்தலைவரை வரவேற்க காத்திருக்காங்க. பிரஷ்னேவுக்கு வந்து அன்னைக்கு வந்து ஐநா சபை பொதுச் செயலாளரோட மீட்டிங்கு, ஐநா சபை கூட்டத்தை கூட புறக்கணிக்கிறார். பெருந்தலைவர் காமராஜர் மாஸ்கோல வந்து இறங்கிட்டார். நான் அங்க போறேன் அப்படின்னு சொல்லி மாஸ்கோவில இருந்து பெருந்தலைவர் காமராஜரை வரவேற்கிறாங்க. பெருந்தலைவர் காமராஜர் அதோட ஜெர்மனிக்கு போறாரு. அடுத்து யுகோஸ்லாவியா போய் டிட்டோ அவர்களை பாக்குறாரு. அவர் வந்து இரண்டாம் உலக போர்ல ஹிட்லர் எதிர்த்து போயிட்டவர். சோ அவர் ஒரு சோசியலிஸ்ட். சோ பெருந்தலைவர் காமராஜர் அப்படியே ஒரு அந்த இடதுசாரி தோழர்கள் உள்ள நாடுகளா சுத்துறாரு. அமெரிக்கா அரண்டு போயிருக்கு. அதுக்கப்புறம் தான் இந்தியா வந்து இன்று நாம் இருக்கக்கூடிய இடத்துக்கு ஒரு வலிமையான வல்லரசா வருது. இதுக்கு வந்து நமக்கு ஒரு 50 வருஷம் ஹிஸ்டரி இருக்கு. பெருந்தலைவர் காமராஜர் என்ற மகத்தான தலைவர் இருக்கிறார். இப்படி இப்ப இன்னைக்கு பெருந்தலைவர் காமராஜர் இருந்தா என்ன சொல்லியிருப்பாரு? அமெரிக்காக்காரன் சொல்றாலும் ஒரு பொருட்டாவே நினைக்க மாட்டேன், நீ என்னடா பேன் பண்றது ஈரான, நாங்க உன்னை பேன் பண்றோம்ன்றாரு பெருந்தலைவர் காமராஜர். ஆனா இன்றைக்கு நம்மிடம் அரசியல் ஆளுமை இல்லை. இருப்பதெல்லாம் குஷ்பு, நரேந்திர தாமோதரதாஸ், நமிதா, அமித், ஹெச் ராஜா, அண்ணாமலை, அவ்வளவுதான், அவ்வளவுதான். இவர்கள் தான் அரசியல் தலைவர்கள்னு ஊடகங்கள் சொல்லுது, பேஸ்புக் சொல்லுது, வாட்ஸ்அப் சொல்லுது, இல்ல சினிமாக்காரர் இது சொல்லுது. மக்கள்கிட்ட இருந்து யாரும் தலைவர்களா வரலாம். அதனாலதான் மங்கி பாத் பேசிக்கிட்டு இருக்காங்க. மக்கள்கிட்ட பிரஸ் மீட் சந்திக்க தயாராக இல்லை. சோ இந்த சூழ்நிலையில, இந்த கள சூழ்நிலையில இஸ்மாயில் ஹனியே கொல்லப்படுகிறார். அவர் கொல்லப்பட்டது மிகப்பெரிய அதிர்வுகளை ஏற்படுத்தி இருக்கு. ஈரான் வந்து தன்னுடைய பதில் நடவடிக்கை துவங்கி விட்டது மிடில் ஈஸ்ட்ல அப்படின்னு தான் சொல்றாங்க. இஸ்ரேல் மீது தாக்குதல் ஆரம்பித்து விட்டதுன்னு தான் சொல்றாங்க. அது உலகப் போராக மாறாது என்பதுதான் என்னுடைய கணிப்பு. ஆனால் முத்தரப்பிலும் சேதம் வரும், முத்தரப்பிலும் பலஸ்தீன. ஏன்னா இஸ்மாயில் ஹனியே இருக்கிற வரைக்கும் என்ன நினைச்சோம், பலஸ்தீன மக்களோட அமைதியை விரும்புறாரு அவரு, அமைதி பேச்சுவார்த்தை இஸ்ரேலோட தொடர விரும்புறாரு, எல்லா பேட்டிகளையும் சொல்றாரு. அவரை சுட்டு வீழ்த்திடுது. அது அமெரிக்காவா இஸ்ரேலா யாருமே பொறுப்பேற்கல இது வரைக்கும். ஆனா சுட்டு வீழ்த்தது எங்க வச்சு? ஈரான் பண்ணல. ஈரான் ஒரு தனிப்பட்ட ஒரு அரசு, அந்த நாட்டுக்குள்ள பூந்து சுட்டு கொல்றாங்க. அவர் வந்து அங்க இருக்கக்கூடிய ஒரு அரசு விழாக்கு போறாரு, புதிய பிரதமர் பதவி இருக்கிறாங்க ஈரான்ல, அதுக்கு போறாரு. அந்த நேரம் ஈரான் அரசு விருந்தினரா தங்கியிருக்காரு. அவரை வந்து சுட்டு கொல்றாங்க. அப்ப இது வந்து பெரிய அளவுல ஈரானிய மக்களையே பாதிக்க வச்சு. ஈரானிய மக்கள் உங்களுக்கு தெரியும், அவங்க ரியல் வாரியர்ஸ், ரியல் வாரியர்ஸ். அதனால வந்து களச்சூழ்நிலை ரொம்ப சூடாத்தான் இருக்கு, ரொம்ப சூடாத்தான் இருக்கு. ஆனா இதனால பாலஸ்தீனம் வீழ்ந்து விடும், இஸ்மாயில் ஹனியை மட்டும்தான் ஹமாஸோட தலைவர், பாலஸ்தீன மக்கள் ஹோப்பை இழந்துட்டாங்கன்னு பல ஊடகங்கள் சொல்றது பொய் கிடையாது. பாலஸ்தீனத்துல வந்து பெரிய பெரிய போராளிகள், ஒரு தலைமை, ஹமாஸ்ன்றது கூட்டு தலைமை, ஹமாஸ்ன்றது ஒரு கூட்டு தலைமை. அங்க வந்து பெரிய பெரிய தலைவர்கள், மேஷல் இருக்காரு. மேஷல்லாம் பாத்தீங்கன்னா ஹமாஸோட மூத்த தலைவர். அவர்களும் ஒரு தடவை வந்து மொசாத் வந்து பாய்சன் நீட்டில் போடுறாங்க, பாய்சன் ஊசி போட்டுறாங்க. அவர் கோமாக்கு போயிடுறாரு, கோமால இருந்து எந்திரிச்சு வர்றாரு. பாருங்க, சில சினிமா, தமிழ் சினிமாவோட நீங்க பார்க்கணும், கோமால இன்னைக்கு இருக்காரு, இன்னைக்கு களத்துல இருக்காரு, களத்துல நிக்கிறாரு அவரும். இந்த மாதிரியான ஒரு பல ஹீரோஸ், பல ஸ்டால்வார்ட்ஸ் அங்க நிறைய இருக்காங்க. அதே சமயம் இங்க இஸ்ரேலிய பிரதமராக இருக்கக்கூடிய நெதன்யாகுக்கு வெறும் ஒரு பிரச்சனைகள் தன்னுடைய சொந்த மக்களாலே வந்திருக்கு. என்னன்னா அவர் வந்து என்ன சொல்றாரு, அவர் ஊழல் வழக்குல சிக்கிறாரு, அவருக்கு எதிராக தீர்ப்பு வரப்போற சூழ்நிலையில அவர் ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வர்றாரு. இஸ்ரேலிய உச்ச நீதிமன்றம் கொடுக்கிற தீர்ப்பை இஸ்ரேலிய பாராளுமன்றத்தில் கூடிய எம்பிக்கள் நினைச்சா நிராகரிச்சிடலாம். அப்ப நாளை குற்ற வழக்குல வந்து இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகுக்கு வந்து மரண தண்டனை கொடுக்கப்பட்டால் இஸ்ரேலிய எம்பி வந்து இல்ல இல்ல அவர் வந்து விடுதலை செய்யப்படுகிறான்னு சொல்லிட்டா முடிஞ்சு போச்சு. அப்ப நீதிமன்றம் எதற்கு, காவல்துறை எதுக்கு, நீதி பரிபாலனம் எப்படி நடக்கும்? அப்ப இஸ்ரேலிய மக்கள் நடு ரோட்ல வந்து போராடுறாங்க, நீ ஊழல் பண்ணிட்ட. ஏன்னா இஸ்ரேலிய மக்களுக்கு சோறே இல்லைங்க. இப்ப ரிஷி சுனக் எப்படி இங்கிலாந்து வந்து ஒரு பஞ்ச பரதேசி நாடா ஆக்கிட்டாரோ அதே போலதான் நெதன்யாகு இஸ்ரேல் ஆக்கிட்டாரு. இஸ்ரேல பாருங்க, வேலையில்லா திண்டாட்டம், எங்க பார்த்தாலும் ஊழல், எங்க பார்த்தாலும் லஞ்ச லாவண்யங்கள், வறுமை, பிச்சைக்காரர்கள், பூரா அது ஒரு வறுமை, ஒரு கிட்டத்தட்ட எத்தியோப்பியா மாதிரி ஆயிடுச்சு, திவாலான நாடாக ஆகி கொண்டிருக்கிறது. அமெரிக்கா என்ற ஒரு தேசம் பின்னாடி இல்லைன்னா இஸ்ரேல் வந்து இல்ல.
அந்த அளவுக்கு ஊழல் மலிந்த நபர் தான் நம்ம நெதன்யாகு. அப்ப இஸ்ரேலிய மக்கள் ஆல்ரெடி போராடிட்டு இருக்காங்க. பிற நாடுகளும் இப்ப நெதன்யாகு எதிர்த்து போராடுது, பாலஸ்தீன அரசு எதிர்த்து போராடுது, ஈரானிய அரசு இன்னைக்கு கிட்டத்தட்ட வார் டெக்ளேர் பண்ண மாதிரி தான் இஸ்ரேலோட. நேரடி யுத்தம் நடக்கும்னு நான் நினைக்கல, நேரடி யுத்தம் நடக்காது. ஆனா தொடர் கொலைகள் நடக்கும். இஸ்ரேலிய மக்கள் கண்டிப்பான முறையில பாதிக்கப்படுவார்கள், ஈரானிய மக்களும் பாதிக்கப்படுவார்கள், பாலஸ்தீனிய மக்களும் பாதிக்கப்படுவார்கள். ஆனா நெதன்யாகு என்ற ஒற்றை மனிதனின் பதவி ஆசைக்காக இத்தனை பேர் சிரமம் பண்ணுமா? அமெரிக்க பெட்ரோல் லாபிக்காக இத்தனை பேர் கஷ்டப்படணுமா என்று கேட்ட என்னிடம் கேட்டா இல்லைன்னு தான் சொல்லு. வேண்டாம் வேண்டாம், வெறும் பணத்துக்காக. மனித வாழ்க்கைன்றது இன்று இருக்கும் நாளை இருக்கும், இருப்போமா என்று நமக்கு தெரியாது. எதற்கு இவ்வளவு பணத்தாசை? அந்த பெட்ரோலுக்காக எத்தனை கொலைகள் நடக்கும் இன்னும். வளைகுடா நாடு அந்த பெட்ரோல் அங்க இருக்கிறதுக்காக அந்த நாட்டு மக்கள், வளைகுடா நாடுகள் அத்தனை பேர் இவ்வளவு கஷ்டப்படணுமா? நிறைய பேர் நினைக்கிறாங்க இதற்கு வந்து மத ரீதியான காரணங்கள் இருக்கு. உள்ளபடிக்கு கிடையாதுங்க. உள்ளபடி மத ரீதியான காரணங்கள் இருக்கலாம், சாதி ரீதியான காரணங்கள் இருக்கலாம், இன ரீதியான காரணங்கள் இருக்கலாம். ஆனா இந்த யுத்தம் முழுக்க முழுக்க பெட்ரோல் என்ற வணிகத்தின் பேரில் நடைபெறுது. நீங்க நல்லா யோசிச்சுக்கோங்க. இங்கேயும் ஒரு நம்ம ஒரு சிறுபான்மை மதத்தவரோட புனிதமான வழிபாடு தலம் இடிக்கப்பட்டு அங்க ஒரு இது கட்டப்பட்டதா இல்லையா இந்தியால? ஆனா அது விரும்பினாங்களா? பெரும்பான்மை மக்கள் விரும்பினாங்களா? எந்த இடத்துல சிறுபான்மையினரோட வழிபாடு இடிக்கப்பட்டதோ அந்த இடத்திலேயே அந்த கட்சி தோக்கடிக்கப்படுது. அந்த கட்சி தோக்க ஓட ஓட விரட்டுறாங்க வட இந்திய மக்கள். உங்களுக்கு நான் சொல்றது புரியும் நினைக்கிறேன். சோ மக்கள்கிட்ட மதவெறி கிடையாது, மத பிரச்சனை கிடையாது. ஏன்னா மக்கள் கேட்கறதெல்லாம் என்னங்க, இது நல்ல வேலை வாய்ப்பு, நல்ல கல்வி, நல்ல சுகாதாரம், நல்ல வருமானம், இதுதான். எந்த மக்களும் ஆஹா நாங்க யுத்தம் செய்யணும், எங்களை அருவாள் கொடு, துப்பாக்கி கொடு, நாங்க போய் சாகுறோம் அப்படின்னு எந்த மக்களும் எந்த நாட்டு மக்களும் சொல்றது இல்லை. இன்னைக்கு வீரம்ன்றது சகிப்புத்தன்மை, அன்பு, அறம், பொறுமை, இதோட வாழ்றவன் தான் வீரன். அருவாள் எடுத்து வெட்டுறவன், கொலை பண்றவன், துப்பாக்கி எடுத்து சுடுறவன் கோழை, மிகப்பெரிய கோழை. கோலை தான் செய்வான். அதை நல்லா ஞாபகம். ஒரு பொறுமைசாலி, ஒரு தன்னுடைய குடும்பத்தை காக்க வேண்டியவன், தன்னுடைய தாயை காக்க வேண்டியவன், தன் மனைவியை காக்க, தன் குழந்தைகளை காப்பதற்காக பொறுமையா கடைபிடிச்சு அமைதியா இருக்க பாருங்க, அருவா தூக்காம. அவன் தான் பெரிய மனுஷன், அவன் தான் வீரன். நீ அருவா தூக்கி டக்கு டக்குன்னு வெயிட்டு போய் வெட்டிட்டு ஜெயில போய் குத்த வச்சு உட்கார்ற பாரு, நீ ஒரு கோழை. படுகொலை பண்ற பாரு, கோழை. பெட்ரோலுக்காக கொலை பண்ற பாரு, நீ கோழை. நீ பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போ. சோ இஸ்ரேலிய மக்களே கேட்கிறாங்க, நெதன்யாகு ஓடி போய் நேத்துல இருந்து இஸ்ரேலிய மக்களும் போராட்ட களத்துல குதிச்சிட்டாங்க நெதன்யாகுக்கு எதிராக, நீ வந்து பதவி விட்டு போ, உன்னால நாட்டுக்கு பேர் அழிவு அப்படின்னு.
அதனால இது வந்து எப்படி உங்களுக்கு நல்லா தெரியும், வியட்நாம் யுத்தம் வந்து பெரிய அளவுல அமெரிக்கா இதே மாதிரிதான் இப்ப இஸ்ரேல் பாலஸ்தீன்ல நடக்கிற மாதிரிதான் வியட்நாம்லயும் போய் இதே தான் பண்ணிச்சு அமெரிக்கா. படுதோல்வி சந்தித்தது அமெரிக்கா. ஹோச்சிமின் என்ற மா வீரர் வியட்நாம்ல வந்து தோன்றினாரு. தோண்டி என்ன செஞ்சாரு? ஜஸ்ட் லைக் that America பந்தான்னாரு. இங்க இருந்து போற அமெரிக்க இளைஞர்கள் கூட செத்து பணமா தான் திரும்பி வர்றாங்க. ஹோச்சிமின் நம்ம குறை சொல்ல முடியாது. அவர் அவர் நாட்டை காப்பாத்துறாரு. அவர் நாட்டை கைப்பற்ற அந்த அங்க இருக்கக்கூடிய வளங்களை தாதுக்களை கொள்ளையடிக்கிறதுக்கு அமெரிக்கா வருது. அப்ப அதை வந்து அவர் தடுத்து நிறுத்துறாரு. இங்கிலாந்து வருது, தடுத்து நிறுத்துறாரு. இப்ப சொல்லக்கூடிய நேட்டோவோட ஒரு முதல் வடிவம் தான் வியட்நாம் மீது தாக்குதல் நடத்தின ஒரு கூட்டணி. சோ நேட்டோ வந்து ஒரு அதிபயங்கர கூட்டணின்னு தான் நான் சொல்லுவேன். நேட்டோ வந்து நம்ம ஏற்றுக்கொள்ளவே முடியாது. நேட்டோ கலைக்கப்பட வேண்டும். அப்ப வியட்நாம் வர நிப்பாட்டது யாரு பாத்தீங்கன்னா அமெரிக்க மக்கள், அமெரிக்க தாய்மார்கள் ரோட்டை வந்து போராடுறான். எப்ப என் பிள்ளை பூரா செத்து போகுது, எதுக்கு வியட்நாம் யுத்தம், யாருக்கா யுத்தம்? இப்ப வளைகுடா நாடுகள் இத்தனை போர் நடத்துறீங்களே, ஈரான், ஈராக், ஏமன், வரிசை இத்தனை போர் யாருக்கு லாபம்? அமெரிக்க பெட்ரோலிய லாபிக்கு லாபம், பிரிட்டன் பெட்ரோலிய லாபிக்கு லாபம், ஐரோப்பால கூடிய பெட்ரோலிய நிறுவனங்களுக்கு லாபம். அங்க இருக்க மக்களுக்கு என்ன இருக்கு? நிறுவனங்கள்லாம் என்னங்க, ஒரு முதலாளி இருப்பாரு, அவருக்கு ஒரு பொண்டாட்டி இருக்கும், ரெண்டு பிள்ளை இருக்கும், அவ்வளவுதானே. அவங்க ஒரு 4 வயிறு குளிர்றதுக்காக 400 கோடி பேரை கொல்லலாமா? அதான் நடந்துகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 75 வருஷமா பாலஸ்தீன மக்கள் சித்திரவதையில இருக்காங்களா இல்லையா? ஏறு மத ரீதியான பிரச்சனை எல்லா இடத்துல அது வந்து அது டிபேட்டபிள்ங்க. நீங்க மத ரீதியான பிரச்சனை நான் ஏற்றுக்கொள்றேன். மத ரீதியான பிரச்சனை எல்லா இடத்துலயும் இருக்கும். அதை வந்து ஒரு சின்ன விஷயம், அதை நீங்க அப்படியே அமைதியா பர்சனலா பேசி இரு மக்களை உட்கார வச்சு பேசி தீர்த்தரலாம், அது எளிமையா முடிச்சிடலாம். நல்ல மனசு வேணும், வணிக நோக்கம் இல்லாம செய்யணும். ஆனா இங்க நடக்கிறது பெட்ரோல் லாபி, பெட்ரோலுக்கான பிரச்சனை. அப்ப அதன் அடிப்படையில் இந்த பிரச்சனையை நீங்க பார்க்க முடியாது. தயவு செய்து யாரும் நேயர்கள், நம்ம VNR LAW TALKIES நேயர்கள் அப்படி பார்க்க மாட்டேங்க. இருந்தா கூட சொல்லி மத ரீதி யாரும் தயவு செஞ்சு பார்க்காதீங்க. மத ரீதியான யுத்தம் கிடையாது. முழுக்க முழுக்க பெட்ரோலை சுரண்டுவதற்காக அமெரிக்க ஐரோப்பிய நிறுவனங்கள் பெட்ரோலியம் லாபி நடத்தக்கூடிய யுத்தம் தான் இது. சோ ஈரான் வந்து பெட்ரோல் வளத்தை பெருமளவுல வச்சிருக்கு. இப்ப வந்து நம்ம இந்தியா வாங்கிட்டு இருந்தோம், நம்ம கிட்டத்தட்ட ஒரு 20% ஈரானோட அவுட்புட்டை நம்ம தான் வாங்கிட்டு இருந்தோம். 2019 நரேந்திர தாமோதர் ஜெயிச்ச உடனேவே அமெரிக்கா என்ன சொல்லுது, வாங்கக்கூடாது இனிமேல். எஸ் பாஸ், நான் சொன்னேன்ல எஸ் பாஸ். இந்த எஸ் பாஸ் அரசியல்வாதிகள் இந்திய அரசியலே இருக்கக்கூடாதுங்க. அப்படி ஆட்கள் வந்து அரசியலுக்கே வரக்கூடாது. அரசியல்ல இருக்கிறவங்க கொஞ்சமாவது ஒரு தைரியம் இருக்கணும். அததான் எனக்கு ஒரு வருத்தம். ஏன்னா நீங்க ஏன்னா எல்லாருக்கும் தெரியும், பெட்ரோல் விலை குறைஞ்சா நீங்க பயன்படுத்துற நல்லெண்ணெய், கடலெண்ணெய், கத்திரிக்காய், முருங்கைக்காய், அரிசி, பருப்பு எல்லா விலையும் குறையும், எல்லா விலையும் குறையும். கேஸ் விலை குறைஞ்சா அவ்வளவு விலையும் குறையும். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மை. ஆனா அதை மட்டும் ஏத்திக்கிட்டே போறாங்கன்னா இந்திய மக்கள் தொடர்ந்து சிரமத்துக்கு ஆளாகிறாங்க. சோ இந்த மாதிரியான ஒரு சூழலை வந்து ஒரு பெட்ரோலியம் லாபி தான் விரும்புதே தவிர எந்த தனிநபரும் எந்த மத தலைவரும் இதை விரும்பல, யாரும் இதை அங்கீகரிக்கவில்லை. சரியா? இதன் அடிப்படையில் நாம் வேண்டுகோள் விடுப்பது, இந்த மூன்று நாடுகளும் ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது ஒரு இடத்தில், ஏன்னா பேசி முடிக்க முடியாத பிரச்சனைன்னு எதுவுமே கிடையாதுங்க. ஏதாவது ஒரு இடத்துல தலையிடும். ஏன்னா இது வந்து போர்லாம் கொண்டு பண்ண முடியாதுங்க. இப்ப அமெரிக்கா வந்து கிட்டத்தட்ட 12 ராணுவ நாசகார கப்பல் அனுப்பியிருக்கு. நாசகாரி கப்பல்னா என்ன? விமானம் தாங்கி பீரங்கி தாங்கி கப்பல் 12 கப்பலை வந்து மிடில் ஈஸ்டுக்கு அனுப்பியிருக்கு இன்னைக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி. அனுப்புனா ரஷ்யா சும்மா இருக்குமா? சைனா சும்மா இருக்குமா? சைனா தாங்க இன்னைக்கு பெரிய சூப்பர் பவர். அவன் சும்மா இருப்பானா? அவன் கிட்டத்தட்ட 90% பெட்ரோல் ஈரான்ல இருக்கிறத அவன் தான் வாங்கிட்டு இருக்கான். சீனா தான். அவன் எப்படி விடுவான்? அவனும் போர்க்கப்பல் அனுப்புவான். சோ இடையில் சாகிறது யாருன்னா அமெரிக்க மக்களும் பலஸ்தீன மக்களும் ஈரான் மக்களும் இஸ்ரேலிய மக்களும். யாருக்காக? நெதன்யாகு என்ற ஒரு அதிகார வெறி பிடித்த ஒரு நபருக்காகவும் அமெரிக்க பெட்ரோல் லாபிக்காகவும். சோ இந்த போரை வந்து நம்ம வணிக நோக்கில புரிஞ்சுக்கிட்டு இதை நோக்கிய ஒரு ஒரு அமைதி மார்க்கத்தை இதை வந்து எப்படி வந்து நம்ம நிலைநாட்டலாம் அப்படிங்கிறத நோக்கி நம்மளுடைய பேச்சு, நம்முடைய சிந்தனை, நம்ம செயல் இருக்கணும். தமிழ் குடி மூத்த குடி, நம்ம வந்து இதை வந்து நம்ம வந்து அறிவுறுத்தணும் அவங்களுக்கு. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு சொன்னவங்க நம்ம. சோ அதனால வந்து நம்ம வந்து இதை ஒரு வேண்டுகோளாக நம்ம வைக்கிறோம். இது வந்து நம்ம இங்க இருக்கக்கூடிய ஒன்றிய அரசா இருக்கட்டும், இல்ல ஐநா சபையா இருக்கட்டும், யாராவது நம்ம வேண்டுகோள் வைக்கிறோம். எப்படியாவது ஒரு ஈரான், பாலஸ்தீன், இஸ்ரேல் இந்த பிரச்சனையை முடிவு கொண்டு வாங்க. அமெரிக்கா வந்து இதுல வந்து தலையிடாம, நேட்டோவோட தலையீடு இல்லாம இந்த பிரச்சனை ஒரு 24 ஹவர்ஸ் இருந்தா போதுங்க. அமெரிக்காவோ நேட்டோவோ இந்த பிரச்சனை தலையிடலைன்னா 24 மணி நேரத்தில் சுமூகமாக முடிந்துவிடும். இஸ்ரேலிய மக்களும் சந்தோஷமாயிருவாங்க, பலஸ்தீன மக்களும் பழைய காசால வந்து பழைய குதூகலம் வந்துடும், ஈரான் மக்கள் அவங்க வழக்கமான பணிக்கு அவங்க திரும்பிடுவாங்க. சோ இதை நோக்கி உலகம் செல்ல வேண்டும் என்பதுதான் நமது ஆசை. உயிர் நீத்த அனைத்து வீரர்களுக்கும் நமது ஆழ்ந்த இரங்கல்கள். அந்த அவர்கள் விதைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றுதான் நாம் கருதி கொள்ள வேண்டும். அது அந்த அந்த விதையிலிருந்து நல்ல ஒரு அமைதியை நாம் விளைச்சல் பெற வேண்டும். அதை நோக்கிய நகர்வாக இருக்க வேண்டும். உலகத்தின் நகர்வு, உலகம் தினமும் சுத்துது, அது அமைதியை நோக்கி சுத்தணும் என்பதுதான் நமது VNR LAW TALKIES வேண்டுகோள். அடுத்த காணொலி விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.